துபாயிலிருந்து அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்கள் தொடர்பில் எடுக்க வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்துவதற்காக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FW வுட்லர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
විදේශ රටක සිට
2024, 2025 ஆண்டுகளில் நாடு கடத்தல் சட்டத்தினூடாக 21 சந்தேக நபர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடிந்தது. வெளிநாடுகளிலிருந்து ஆன்லைன் குற்றங்களை புரியும் பல குற்றவாளிகளை நாங்கள் இப்போது அடையாளம் கண்டுள்ளோம். இதுவரை அவர்களுக்கு 95 சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளோம். அதன் பிரதிபலனாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக 2 ஆண் சந்தேக நபர்களையும் ஒரு பெண் நபரையும் இன்று காலை இலங்கைக்கு அழைத்து வர முடிந்தது. இந்த 2 ஆண் சந்தேக நபர்களில் ஒருவர் கந்தானை போலீஸ் பிரிவில் வசிப்பவராவார். உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஜூலை 2025 கந்தானை போலீஸ் பிரிவில் காரில் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒருவரின் கொலையில் முக்கிய சந்தேக நபராக அவரை அடையாளம் கண்டுள்ளோம். அவர் இன்று மேலதிக விசாரணைகளுக்காக கழனி குற்றப்பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இரண்டாவதாக மற்றொரு சந்தேக நபர் எல்பிட்டிய போலீஸ் பிரிவை சேர்ந்தவர் எனவும் நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். தெற்கு பிராந்தியத்தில் பாதாள உலக மற்றும் திட்டமிட்ட குற்ற கும்பல்களில் இடம்பெற்ற குற்றங்களுடன் தீவிர கொலை ஆயுதங்கள் மற்றும் ஆயுதங்களை வைத்திருந்தவர். அத்துடன் கடுமையான குற்றங்களில் அவர் ஈடுபட்டுள்ள சந்தேக நபராகவும் அடையாளம் கண்டுள்ளோம். அவர் திட்டமிட்ட குற்றங்களினூடாக மிகவும் நெருக்கமான அவர் திட்டமிட்ட குற்றவாளிகளுடன் மிகவும் நெருக்கமான தொடர்புடையவர் என்பதும் வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டில் அனைத்து குற்றங்களையும் செய்துள்ளார். எல்பிடிஎஸ் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் மேற்பார்வையின் கீழ் இந்த எல்பிடிஎஸ் சந்தேக நபரை மேலும் இன்று விசாரணைக்கு உட்படுத்தவுள்ளோம். மற்றொரு சந்தேக நபரை நாங்கள் கைது செய்துள்ளோம். அவர் கல்கிசை போலீஸ் பிரிவினை சேர்ந்தவர். 2014ஆம் ஆண்டு அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பான பல மோசடிகளில் அவர் ஈடுபட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் அவரை ஒப்படைத்த பின்னர் இலங்கையில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை தொடர நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி அல்லது எந்த வெளிநாட்டில் ஒளிந்திருந்தாலும் சரி, இலங்கை நீதிமன்றங்களை தவிர்த்து வந்தால் அதற்காக எந்த சந்தர்ப்பத்தையும் நாங்கள் உங்களுக்கு வழங்க மாட்டோம்.
සිටිනවා නම් ඒ සඳහා කිසිදු අවස්ථාවක් ඉඩ දෙන්නේ නැහැ.
கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது 1821 கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
සමස්ත 2025 වසරේදී ලක්ෂ
2025ஆம் ஆண்டில் 82 லட்சத்துக்கும் அதிகமான மக்களை நாம் சோதனையிடுவதற்கும் சோதிப்பதற்கும் சந்தர்ப்பம் கிட்டியது. பல்வேறு குற்றங்களுக்காக தேடப்பட்ட 6836 பேரை நாங்கள் அடையாளம் காண முடிந்தது. 2025ஆம் ஆண்டில் 1821 கிலோகிராம் 174 கிராம் ஹெரோயின் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டது. 17,189 கிலோகிராம் கஞ்சாவும் 3865 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் அன்னளவாக 4 மில்லியன் போதைப்பொருள் மாத்திரைகளும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டன.
ලක්ෂ 40කට ආසන්න ප්‍රමාණයක්.